வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சிவகாமி சுந்தரி உடனுறை அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலின் சம்பந்தப்பட்ட 3 தெப்ப குளங்கள், அதாவது கைலாசநாதர் கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கங்கா தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்ற 2 தெப்ப குளங்களும், அதுபோக அருள்மிகு வடபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு அருகில் உள்ள எண்முக வடிவ தெப்ப குளங்களை பற்றி இங்கே பார்க்க போகிறோம். இப்போ அப்படி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்களா, இதுதாங்க எண்முக வடிவ தெப்பக்குளம், அதாவது எண்கோண வடிவ தெப்பக்குளம்பாங்க. பாருங்கள், 8 முகம் இருக்குது. இப்படி இருக்கிற தெப்பக்குளம் இப்போ நடைமுறையில் எவ்வளோ சீர்கேடாக இருக்குதுன்னு கூட பாருங்கள். அதாவது அந்த காலத்தில் அவ்வளோ சிறப்பாக இருந்த தெப்பக்குளம் இன்று கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது, மன வருத்தத்தோடு இருக்குது. இதை தொல்லியல் துறையும் பொதுமக்களும் இதை நடவடிக்கை எடுத்து இதை சீர் செய்யணும்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இதில் என்ன சிறப்புனாக்கா, இப்போ இந்த தெப்பக்குளத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. எண்முக வடிவ தெப்பக்குளம், அதாவது இப்போ இதுக்கு வந்து தெற்க பார்த்த மாதிரி ஒன்று, வடக்க பார்த்த மாதிரி ஒன்று, 2 நுழைவாயில்கள் இருக்குது. கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த படி வழியாக இறங்கி வரலாம். இறங்கி வந்துட்டு ஒரு கல் எடுத்து ஒரு கோணத்தை பார்த்து இட்டோம்னாக்கா அது 8 மூலைக்கும் பட்டு வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துல நிற்கிங்க. அவங்களுக்கு உடல் சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ இருக்கிற தெப்பக்குளத்தோட நிலைமை ரொம்ப சீர்கேடாக இருக்குது. அன்றைய காலத்தில் கெட்டி முதலிய மன்னனால் கட்டப்பட்ட அருள்மிகு பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு அருகில் உள்ள எண்முக வடிவ தெப்பக்குளம். இப்போ எண் கோணமே தெரியல பாருங்கள். ரொம்ப கால் வைக்க முடியாத அளவுக்கு இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நானே தாண்டி தாண்டி முள்ளெல்லாம் மிதித்து ரொம்ப சிக்கலான சூழ்நிலையில் தான் போய் வீடியோ எடுத்தேன். இதை வந்து இந்து சமய அறநிலைத்துறையும் அப்புறம் தொல்லியல் துறையும் இந்த வீடியோ எப்படியாவது ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப பாதுகாப்பு கொடுத்து பாதுகாக்கப்பட வேண்டியது. இதில் என்ன சிறப்புனாக்கா, ஒரே கல்லால் ஆன இதுதாங்க எல்லாமே. பாருங்கள், 3 3 விளக்கு வைக்கிற மாடங்களோடு செஞ்சுருக்கிறாங்க. அப்புறம் நந்தி சிலை இருக்குது. அம்மன் தெப்பக்குளம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து அம்மன் சிலையும் சிங்கத்தோட உருவமும் செதுக்கி வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது தெரியுதுங்களா? இது ஒரே கல் தாங்க. ஒரே கல்லுலேயே அம்மன் சிலை, பத்திரகாளி அம்மன் சிலை, பக்கத்துலேயே சிங்கம், இதை செதுக்கி வச்சுருக்கிறாங்க. இதுபோல் என்ன இருக்கக்கூடிய 2 தெப்பக்குளங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, தெப்பக்குளத்துக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்து இவ்வளோ சிறப்பு செஞ்சுருக்கிறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குதுங்க. நானே இவ்வளோ நாள் எனக்கு என் வயசுக்கு பலதரம் போயிருக்கிறேன். ஆனால் வந்து இவ்வளோ சிற்பங்கள் நான் பார்த்தது இல்லைங்க. இந்த வீடியோ எடுக்க போகும்போது தான் பார்க்கும்போது எனக்கே உண்மையிலே மெய்சில் இருக்குது. அந்த அளவுக்கு இதில் வந்து சிற்பங்கள் நிறைய இருக்குதுங்க. ஒரு தெப்ப குளத்துக்கு இவ்வளோ முன்னுரிமை கொடுத்து செஞ்சுருக்கிறாங்களா அப்படிங்க பார்க்கும்பொழுது அந்த கெட்டி முதலோட மன்னர்களும் அன்றைய காலத்தில் இருந்த வேலை செஞ்ச தொழிலாளர்களும் எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்குவீங்களே.
அதாவது இந்த எண்முக வடிவ தெப்ப குளத்தையும் உங்களுக்கு வந்து சுற்றி காட்டணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து என்னால் ஒரு பாதி தூரத்துக்கு மேலே போக முடியல. ஆனால் அதான் உங்களுக்கு முதல்ல படத்தில் போட்டு காட்டின மாதிரி பாருங்கள், கார்னர் தெரியுது பாருங்கள், என் முகம். இப்போ இருக்கிற சூழ்நிலை புல்லெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து இறைச்சிட்டு புது தண்ணி விட்டாக்கா நல்லாயிருக்கும். பாருங்கள், வாசப்படியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ புல் முளைச்சி கால் வைக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்கள் சிற்பங்கள் இருக்குது. விநாயகர், இது வந்து விநாயகர் சிலைங்க. அதாவது ஃபஸ்ட்டு கோயிலை பார்த்த மாதிரி இறங்கும் பொழுது விநாயகர் சிலை அது. இந்த அம்மன் சிலை. ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயுமே சிலை வச்சுருக்கிறாங்க. அந்த சிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரே கல்லால் ஆனது. இப்போ ரெண்டு கார்னர்னாக்கா ஒரு கார்னரில் 3 விளக்கு வைக்கிற மாதிரி விளக்கு மாடங்களும், இன்னொரு கார்னரில் சாமி சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது பிரமிப்பாகவும் இருக்குது, இவ்வளோ சீர்கேடாக இருக்குதுன்னு மன குமுறலாகவும் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் இப்படி ஒரு சிலை இருக்கிற கோயில், தெப்பக்குளம் இருக்குது. இந்த ஊரில் நம்ம பிறந்திருக்கிறோமே அப்படிங்கிறதுக்கு மிக பெருமையாக இருக்குதுங்க. அன்றைய காலத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வந்து பெண் கேட்குற போகிறாருனாக்கா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து உடல் வலிமை இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த கல்லில் வந்து இந்த தெப்பக்குளத்தை ஒரு பக்கம் கல் எடுத்து வீச சொல்லுவாங்களாம். வீசி அது 8 பக்கம் பட்டு வந்து இந்த அந்த எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க நின்றுடுச்சுன்னா இவருக்கு திறமையானவர் தான், உடல் வலிமை இருக்கிறவர் தான் சொல்லி பொண்ணு கொடுப்பாங்களாம். அப்படியா. இது பாருங்கள், இப்போ பக்கமாக கோயில் பக்கத்தில் வேலை செஞ்சாங்க. இந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. நுழைவாயிலே போக முடியலைங்க. அதாவது இந்த மதில் சுவர் வந்து 6 அடி உயரம் மதில் சுவர் இருந்துச்சுங்க. இப்போ போனால் தரமட்ட அளவுக்கு இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நிலமட்ட அளவுக்கு தான் இந்த தெப்ப குளமே இருக்குது. இதுதாங்க வட பத்திரகாளி அம்மன் கோயில். இப்போ தான் சமீப காலத்தில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இதுவுமே அருள்மிகு கைலாசநாதர் கோயிலுக்கு உட்பட்ட கோயில் தாங்க. கட்டி முதல் மன்னர் அந்த காலத்துலேருந்து வந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இது வந்து தாரமங்கலம் கைலாச கோயிலுக்கு பின்புறம் உள்ள பஸ் நிலையத்துக்கு அருகில் உள்ள தெப்பக்குளத்தை பார்க்க போகிறோம். அருள்மிகு ஜெயமங்கல ஆஞ்சநேயர் கோயில். இது ஆஞ்சநேயர் கோயில் பாருங்கள், போர்டு காட்டுறேன், அருள்மிகு ஜெயமங்கல ஆஞ்சநேயர் கோயில்னு. இதுக்கு பின்னால் தாங்க கங்கா தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு புண்ணிய தீர்த்த குளம் இருக்குதுங்க. இதனுடைய பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது படிகள் இறங்கி போகிறோம். இந்த தெப்ப குளத்தில் 16 நந்திகள் வச்சு 4 பக்க வழிங்க. அதாவது பத்திரகாளி கோயிலுக்கு பட்டது 2 பக்க வழி, இந்த தெப்ப குளத்துக்கு வந்து 4 பக்க வழிங்க. நீட்ட பலகைக்கல், ஒரே கல் ஒரே கல் ஒரே கல் இப்படி சொல்லி நீட்ட பலகைக்கல்லாக அடுக்கி செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், படி திருப்பி காட்டுறேன். இது வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு மாடர்ன் இது தெரியுதுங்களா, மண்டபம் தெரியுதுங்களா? அது வந்து ஏற்ற மண்டபம். இப்போ பாருங்கள் ஒரு மண்டபம் தெரியும். 16 தூண்கள் வச்சு 16 தூண்கள் கொண்ட கல் மண்டபங்க. இதுக்கு மேலே கல் மண்டபத்தோட கோபுரம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கோயிலா அப்படிங்கிற அளவுக்கு சிற்பம் சூப்பராக இருக்குது பாருங்களேன். எந்த அளவுக்கு நீட்டாக காட்டுறீங்கன்னு. ரொம்ப லென்த்தான தெப்ப குளங்க. பார்த்தா கடல் போல் காட்சி அளிக்குது, அப்படி இருக்குதுங்க. தை மாதம் தைப்பூசத்தன்னைக்கு கைலாசநாதர் கோயிலுக்கு தேர் ஓடுங்க. தேர் ஓடி முடித்ததுக்கப்புறம் இந்த தெப்ப குளத்தில் தெப்பத்தேர் ஓட்டுவாங்க. இதில் வந்து தெப்பத்தேரில் அந்த மண்டபத்துக்குள்ளே தான் வந்து பாருங்க, இந்த மண்டபம் தான் நீரேற்று மண்டபங்க. இந்த மண்டபத்தை வந்து தண்ணி அந்த காலத்தில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்காக இதில் வந்து தான் பம்பு செட்டு வச்சு அல்லது மாடு வச்சு ஏற்ற இறக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய மண்டபம். இந்த சென்டரில் பார்த்தீங்களா கல் மண்டபம், அதில் தான் வந்து சிவபெருமான், பார்வதி, முருகன், விநாயகன், பத்திரகாளியம்மன் எல்லா சாமியும் வச்சு ஜோடித்து தெப்பத்தேர் ஓட்டுவாங்க. அது மிக கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த மண்டபம் தாங்க. இந்த கோயிலை சீரமைக்கணும்னு சொல்லி நிறைய பொதுமக்கள்லாம் சொன்னாங்க. மீன்கள் அளவு கடந்து இருக்குதுங்க. அதாவது மனிதர்கள் இறங்கி போகிற மனிதனோட வாடையை கண்டாவே பாருங்கள் மீன் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதை பொறி போடுவாங்க, நமக்கு உணவு போடுவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ மீன்கள் வருதுங்க. நிறைய பெரிய பெரிய மீன்களாக இருக்குது, சின்ன மீன்கள் இருக்குது. இதை பாருங்கள், மீன்கள் காட்டுறேன், எவ்வளோ மீன்கள் இருக்குது. இந்த மண்டபத்தை தெப்ப குளத்தை சீரமைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இதுவுமே புதர் மண்டி கிடக்குதுங்க. இதுக்கும் இது கோயிலுக்கு சம்மந்தப்பட்டதுனால இந்து சமய அறநிலைத்துறை, தொல்லியல் துறையெல்லாம் வந்து ஒரு பார்வையிட்டு இதெல்லாம் செப்பனிடணுங்க. ஏன்னா இது போன்ற முக்கியத்துவம் வாய்ந்த குளங்கள், கோயில்கள் எல்லாமே இனிமேல் என்றைக்குமே செய்ய போகிறதில்ல. அதனால் இருக்கிறத பாதுகாக்கலாம். இனிமேல் செய்கிறாங்களோ இல்லையோ, இருக்கிறத பாதுகாக்கணும்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த தெப்ப குளத்தை சுற்றிலும் 36 நந்திகள் வச்சு செஞ்சுருக்கிறாங்க. இது பாருங்கள், இது ரெண்டாவது தெப்ப குளங்க. இந்த தெப்ப குளத்தை பார்க்குறது காண கண்கோடி வேணுங்க. ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் 4 கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 பக்க வழி படிக்கட்டு சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குதுங்க. இன்றைய நிலையிலும் நல்ல நிலைமையில் இருக்குது. இந்த அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னால் இருக்கிற 2 தெப்ப குளமும் நீர்நிலைகள் சுத்தமாக இருக்குதுங்க. கொஞ்சம் புல் பூண்டுகளாக முளைச்சிருக்குது. சிலைகள் ஒவ்வொரு இடத்துலையுமே சிலைகள் வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு கார்னருக்குமே ஒரே கல்லாலான 2 சைடுக்குமே சிலை வச்சுருக்கிறாங்க. போர் வீரர்கள் வாள் சண்டை, வில் சண்டை, அதே போல் போரில் விழ ஒருத்தரை தாங்கி பிடிக்கிறது. பார்த்திங்களா, தியான நிலையில் சிவன் இருக்கிறது. இதில் விளக்கு மண்டபம் இருக்குதுங்க. 6 6 விளக்கு வைக்கிற மாதிரி விளக்கு மண்டபம் இருக்குது பாருங்கள், விளக்கு தெரியும். இதில் பாருங்கள், ராமன், லட்சுமணன், சீதை எல்லாருமே இருக்கிறாங்க. கார்த்திகை தீபம் இல்லாமல் மற்ற விசேஷ நாட்களில் விளக்கு வைக்கிறதுக்கு விளக்கு மண்டபம் இருக்குது. என்றைக்காவது தாரமங்கலத்து பக்கம் வந்தீங்கன்னாக்கா கோயிலை சுற்றி பார்த்துட்டு நீங்கள் இந்த தெப்ப குளத்தை சுற்றி பார்த்துட்டு போங்க. பாருங்கள், ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதியும் பக்கத்தில் ராமன் அவர்கள் நின்று வணங்குற மாதிரி, நின்ற கோலத்தில் நின்று வணங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே நடந்து போனோம்னாக்கா சீதேவி பூதேவியுடன் பெருமாள் இருக்கிறாருங்க. மலைக்கு பின்னால் ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி சிற்பம் செஞ்சுருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. அப்புறம் கண்ணனூர் மாரியம்மன், சக்தி மாரியம்மன் கோயிலில் கம்பம் பண்டிகை முடிஞ்சு கம்பம் பிடுங்கினாக்கா அந்த கம்பத்தை கொண்டு வந்து இந்த தெப்ப குளத்தில் தான் போடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வ யானை முருகன் 3 பேர், அதாவது மயிலுடன் முருகன் நிற்கிறாருங்க. இதை வந்து பக்கத்தில் ஒரு முனிவர் வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி சிற்பம் இருக்குதுங்க. அப்புறம் நடந்து போய் காட்டிக்கிட்டே இருக்கிறேன். பார்க்கும்பொழுது அவ்வளோ மனசு நிறைவாக இருக்குதுங்க. நம்ம ஊரில் வந்து இவ்வளோ நாள் இருந்து நாமளே பார்க்காம விட்டுட்டோமே. இன்னும் வெளிநாட்டுக்காரர் வெளியூர்காரெலாம் வந்து பார்த்தாங்களா இந்த தொல்லியல் துறையை தாரமங்கலத்துக்கு ஒரு என்ன சிறப்புங்கிறது அப்போ தாங்க தெரியும். பார்த்தீங்களா, பெருமாள் ஒளிவட்டத்தோடு இருக்கிறாருன்னு.
இது அடுத்தது பார்த்திங்கன்னா யானைகள் இருக்குது. அதையுமே அவ்வளோ சூப்பராக யானைகள் வந்து ரொம்ப திறம்பட செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், யானை சின்னம் தெரியுது. எவ்வளோ திறம்பட சிற்பிகள் வடிச்சிருக்கிறாங்க அதை. 6 மாட விளக்கும் பக்கத்தில் இருக்குது. எல்லா நாட்களையும் அந்த காலத்தில் விளக்கு போட்டிருப்பாங்களாட்டிருக்குது. இன்றைய காலத்தில் கோயிலுக்கு போகிறது இல்லைங்க, விளக்கு போடுறதில்லை ஜனங்க. இருந்தாலும் காலங்கள் மாறுது. உங்களுக்கு சுற்றி வந்து காட்டணும்னு தான் பார்க்குறேன், முடியல, அந்தளவுக்கு இருக்குது. பாருங்கள், முருகன் பாருங்கள், எவ்வளோ லட்சணமாக. முருகன் என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். முருகன் எவ்வளோ லட்சணமாக இருக்கிறார் பாருங்கள். மயில் வாகனத்தோட முருகன் நின்ற கோலத்தில் வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு. பக்கத்தில் ஒரு முனிவர் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்படியே இந்த சுற்றி பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்தோம்னாக்கா இதே தெப்பக்குளத்தை அடுத்த பக்கம், ஏன்னா உள்ளே சுற்றி வர முடியல என்னால், அதெல்லாம் அப்படி பின்பக்கமாக போய் சுற்றி வந்தேன். இது வந்து அருள்மிகு சுப்பிரமணியர் கோயிலுக்கு பின்னால் இருக்கிற வழிங்க. அந்த பக்கம் வந்து வந்து பார்த்தோம்னாக்கா இன்னும் சிற்பங்கள் சூப்பராக இருக்குது. நாகர் கோயில் இருக்குது. முன்னாலே வரவேற்க தகுந்த மாதிரி நந்திகள் வரவேற்குது. தண்ணி பச்சை பசேல்னு, அதாவது பளிச்சுன்னு சுத்தமாக இருக்குதுங்க. இதுலேயும் மீன்கள் நிறைய இருக்குது. ஒரு காலத்தில் வாத்து நிறைய வாங்கி விட்டுருந்தாங்க. கால சூழ்நிலையில் என்ன மாயமோ மந்திரமோ காணாமல் போயிடுச்சிடலாம். நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு அரசாங்கம் எவ்வளோ சொல்லுது. இன்னும் பாலிதீன் பை டம்ளர்லாம் நிறையா போடுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாக்கா, அதாவது இனிமேல் வருங்காலத்தில் இது போன்ற செய்கிறாங்களோ இல்லையோ, இருக்கிறத பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட வேண்டுகோள். நிறைய பேர் நான் வீடியோ எடுக்கும்போது கூட சொன்னாங்க, இதெல்லாம் வந்து சரி பண்ணாங்களா பரவாயில்லையே, 3 தெப்பக்குளம் தாரமங்கலத்தில் கங்கா தீர்த்தம் இருக்குது, 3 தெப்பக்குளத்தையுமே சரி பண்ணணும், பாதுகாக்கணும். அதாவது அந்த காலத்தில் சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னே இங்கே வந்து குளிச்சுட்டு கைகால் அலம்பிட்டு தான் போய் கும்பிடுவாங்க. இதான் பாருங்க, இன்னொரு வழி சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த பக்கம் பாருங்கள் சிற்பங்கள் இருக்குது. நாகர் கோயிலுங்குது. இதுக்கு பின்னால் தான் சுப்பிரமணியர் கோயில் இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோ கொஞ்சம் பெருசு பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல சிற்பங்கள் என்னென்ன இருக்குதுன்னு பாருங்களேன். 6 கரங்களோட ஆலிலை கிருஷ்ணன் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நந்தி பகவான் மேலதாளம் வாசிக்க, நான்முகன் வேதம் ஓத, பக்கத்தில் ஒரு தேவி நிற்கிறாங்க, அந்த சிலை இருக்குதுங்க. அது பாருங்கள், பக்கத்தில் காளியம்மன், அதாவது பார்வதி தேவி அந்த அம்மா இருக்கிறாங்க. பக்கத்தில் சிங்க வாகனம் இருக்குது. இப்போ பார்க்க போகிறீங்க பார்த்தீங்களா, இங்கே அனுமன், ராமன், சங்கு சக்கரத்தோட ஆண்டாளுடன் பெருமாள் இருக்கிறாரு. பக்கத்துலேயே வில்லோட ராமனும் லட்சுமணனுமே நிற்கிறாங்க. இந்த சிலையை பாருங்கள், ஒரு கோயிலில் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு தெப்பக்குளத்துக்கு சிறப்பு செஞ்சுருக்கிறாங்க பாருங்களேன். அவ்வளோ நீட்டாக நேர்த்தியாக இருக்குது. வந்து சிவனை வணங்குகின்ற ஒரு முனிவர், பக்கத்துலேயே அம்மன் சிலை இருக்குது. கிட்ட நின்று பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே உங்களுக்கு மனநிறைவோடு இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க சிலைகள்லாம். இந்த அளவுக்கு இருக்க அந்த காலத்தை செஞ்சுருக்காங்கன்னா உண்மையிலேயே அன்றைய காலத்து சிற்பிகளையும் வேலை செஞ்சவங்களையும் நான் இன்றைக்கி மனதார பாராட்டுறேங்க. சிங்க வாகனத்தோட அம்மன் இருக்கிறத பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ சிறப்பாக நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. சிறப்பு வாய்ந்த தாரமங்கலம் பாருங்கள். இதுதான் அருள்மிகு சுப்பிரமணியர் கோயில். இதனுடைய இந்த தெப்பக்குளத்துக்கு அப்படியே, அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து முன்னே இந்த தெப்பக்குளத்துக்கு பின்னால் இருக்குது அப்படியே. இந்த கோயிலுக்கும் இது இந்து சமய அறநிலையத்துறைக்கு சம்மந்தப்பட்ட கோயில் தான். அதனால் தாரமங்கலம் வந்தீங்களாக்கா என்றைக்காவது வரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலோ இல்லை தாரமங்கலம் போகிறவங்க வீட்டையாவது இந்த மாதிரி சிறப்புகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி.